அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் ஒரு பெரிய அஞ்சு ரோலில் பிஸ்கட் நாட்டு பேக் ஃபினிஷ் பண்ணி ஆர்டருக்கு கொடுக்க போகிறோம். இது ஃபினிஷ் பண்ணியாச்சு. இந்த பேக் வந்து கஸ்டமர் கேட்ட கலர், கஸ்டமர் கேட்ட சைஸ்க்கு போட்டிருக்கோம். கிளாஸ் ஒயரில் தான் போட்டிருக்கோம் இந்த பேக் எல்லாமே. அவ்வளோ ஷைனிங்காக பேக் ரொம்ப அழகாக வந்திருக்கு. கைப்பிடி ஹூக் மாடல் தான் போட்டிருக்கோம். கஸ்டமர் கேட்ட மாதிரி தான் போட்டிருக்கு. இந்த பேக்கோட மெஷர்மெண்ட் பார்க்கலாம் நம்ம. அஞ்சு ரோலுக்கு வந்து எல்லோ கலரில் மூணு கட்டு, ப்ளூ கலரில் ரெண்டு கட்டு எடுத்திருக்கோம். இது கைப்பிடியோட மொத்தம் அஞ்சு கட்டு ஆயிடுச்சு. இந்த பேக் வந்து நல்லா கரெக்டாக ஒரு கிலோ வரும். இந்த பேகு பன்னெண்டு அடி கட் ஒயர் வந்து பன்னெண்டு அடியில் நாற்பது ஒயர் வெட்டிக்கணும். மொத்தம் பாருங்கள், நாற்பது ஒயர் வெட்டிக்கணும். அகலம் வந்து பதினாறு. கீழே வந்து நார்மல் பேஸ் போட்டுட்டு ஹைட்டில் வந்து கிராஸ் கட் போட்ட மாதிரி அந்த டிசைனில் தான் போட்டிருக்கோம் நம்ம. நீளம் நாற்பது, அகலம் பதினாறு, பன்னெண்டு அடி கட் ஒயர் இதுக்கு. இது பேஸ் ஃபுல்லுமே எல்லோ போட்டுட்டு ஃபோர் இன்ட்டு ஃபோர் வந்து நம்ம கிராஸ் கட் போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து நார்மல் பேஸில் இந்த ட்ரையாங்கிள் போட்டுடணும். அதுக்கப்புறம் பிஸ்கட் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக பிஸ்கட் போட்டுட்டு மேலே முடிக்கக்குள்ளே அதே மாதிரி முடிச்சுட்டு பேக் வந்து நல்லா ஸ்மூத் ஃபினிஷிங் பண்ணியிருக்கு. ஒவ்வொரு நாட்ஸும் பாருங்கள், அப்படியே கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி இருக்கும் இந்த பேகு. கைப்பிடி அவ்வளோ ஸ்ட்ராங்கு. நான் கீழே பேஸ்க்கு வந்து பன்னெண்டு பக்கிள் வச்சுருக்கேன், ஏன்னா கீழே தேய்மானம் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக. இந்த அஞ்சு ரோல் பேகுக்கு இனி ஒரு வாட்டி நான் அளவுகள் சொல்கிறேன். அஞ்சு கட்டு இந்த ஒயரு எடுத்துக்கணும். அஞ்சு கட்டு ஒயரில் வந்து எல்லோ மூணு கட்டு, ப்ளூ ரெண்டு கட்டு எடுத்திருக்கேன். எல்லோ வந்து பன்னெண்டு அடியில் நாற்பது ஒயர் கட் ஒயரு, நாற்பது ஒயர் ப்ளைனாக எல்லோ ஃபுல்லாக வெட்டிட்டு பதினாறு லைன் வந்து எல்லோலேயே போட்டுடணும். பேஸ் ஃபுல்லாக ஒரே கலர்.
முடிச்சுட்டு மேலே வந்து ஃபோர் இன்ட்டு ஃபோர் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம பிரித்து ப்ளூவில் வந்து கிராஸ் கட் ப்ளூவில் கிராஸ் கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து இந்த எல்லோ பிஸ்கட்டு, ப்ளூ வந்து பார்டர். இதுதான் இந்த பேக்கோட அளவுங்க. கஸ்டமர் வந்து ஹூக் மாடல் கைப்பிடி தான் வேணும்னு சொன்னதுனால நம்ம இது போட்டிருக்கோம். உங்களுக்கு வந்து வேறு நார்மல் கைப்பிடியே வேணுனாலும் நம்ம போட்டுக்கலாம். சரிங்களா? இந்த பேக்கில் ஒரு ஒரு வயசு குழந்தைய உட்கார வச்சு எடுத்துன்னு போகலாம். அவ்வளோ பெரிய பேக் இது. அதுக்காக குழந்தைய கேரி பண்ண சொல்லலை நான். அவ்வளோ பெரிய பேகு அப்படின்றதுக்காக நான் இதை மென்ஷன் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு, இந்த பேக்ஸ் எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி பேக்ஸ் வேணும்னா இதே கலரே வேணும்னு அவசியம் கிடையாது. நம்மளுக்கு என்னென்ன கலர் பிடிச்சிருக்கோ நம்ம அந்த கலர் எல்லாமே நம்ம போடலாம். நம்மளுக்கு பிடிச்ச கலர்ஸ் எல்லாமே போடலாம். உங்களுக்கும் என்ன கலர்ஸ் வேணும்னு எங்களுக்கு மென்ஷன் பண்ணி சொன்னிங்கன்னா நாங்கள் போட்டு தருவோம். எல்லா பேக்ஸுமே என்கிட்ட கையில் எந்த பேக்ஸும் கிடையாது. பேக்ஸ் பூராமே ஆர்டருக்கு மட்டும்தான் நான் போட்டு தரேன். அதனால் உங்களுக்கு வேணும்னா நாங்கள் போட்டு தரோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி பேக்ஸ் வேணும்னா ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். Thank you.